உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் பவராக இருக்கும் பொழுது அந்த சூரியனுடைய வேலைகளை ஆரம்பிச்சிடும் அந்த வீட்டுக்கு போனோடனே. அது நீங்கள் வாஸ்து என்ன தான் நீங்கள் டெக்னிக்கலாக வாஸ்து புருஷனையே இன்ஜினியராக வச்சு கட்டினாலும் கண்டிப்பாக பஞ்சாயத்தில் போய் மாட்டிக்க போகிறீங்க. ஒரு மனிதன் ஒரு கோயிலுக்கு பக்கத்தில், ஒரு பிள்ளையார் கோயில் பக்கத்தில் ஒருத்தன் வீட்டை கட்டுறான், வீடு வாஸ்துப்படி கட்டுறான். ஆனாலும் கூட அவனுடைய சந்திரனுடைய பிரச்சனைகள் இக்னைட் ஆக ஆரம்பிச்சிடும். நிறைய வீடுகளுக்கு போனீங்கன்னா சிகப்பு கலரில் பெருசாக பொட்டு வச்சு ஒரு அம்மன் கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஒரு ஃபீலை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு முன்னால் கூடிய வேப்ப மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் மஞ்சள் கிஞ்சலுமா தேய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாவே மஞ்சள் கிஞ்சல்லாம் பூசி அம்மன் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளே போனீங்கன்னா அவங்களுடைய குடும்ப பெண்களுடைய அவங்க வாழ்க்கை, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை, அவங்களுக்கும் அவங்க கணவனும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங்லாம் சரியாகவே இருக்காது. இப்போ செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்கிறதுனால தான் நீங்கள் பிரச்சனை வரும்போது அங்கே போனீங்க. அங்கே போனதுனால நீங்கள் என்ன ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய செவ்வாய் ராகு ஆக்டிவேஷனுக்கு வந்துட்டீங்க. இப்போ செவ்வாய் ராகுனுடைய பலன் என்னென்னா கடன்லையும் குடும்ப பிரச்சனையிலையும் நோயிலையும் மாட்டிக்கிறது. உங்கள் வீட்டில் யாராச்சும் ஒருத்தவங்க திருப்பதிக்கு போயிருக்காங்க, உங்கள் பிள்ளை போயிருக்காரு, நீங்கள் போகிறீங்க, யார் போனாலும் உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தவங்களுக்கு லவ் ப்ரப்போஸ் ஆகிட்டு இருக்கு, லவ் ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த லவ் இக்னைட் ஆகி அந்த விஷயங்கள் ஓடும்போது அவங்களால திருப்பதிக்கே போக முடியும். பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. இந்த சேனலில் நம்ம தொடர்ச்சியாக ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான மக்களுடைய கேள்விகள், அதுக்கப்புறமா வந்து இன்னும் நிறைய தகவல்களை பேசிகிட்டே வரோம். இந்த வீடியோ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, இந்த வழிபாடு பண்ணலாமா சார், இந்த நட்சத்திரத்துக்காரன் திருப்பதி போனால் அடிபடி செத்து போயிடுவான்ற மாதிரிலாம் ஜோசிக்காரங்க சொல்கிறாங்களே, அதே மாதிரி இந்த பெண்கள் இந்த வழிபாடு பண்ணக்கூடாது, வராகி வழிபாடு பண்ணக்கூடாதுங்கிறாங்களே. இப்போ நானே நிறைய இடங்களில் வராகி வழிபாடு செய்வதால் என்ன நடக்குன்றதெல்லாம் சொல்லிக்கிறேன். நான் வந்து வராகியை வந்து குறை சொல்கிறதோ இல்லைன்னா அந்த எல்லாரும் பண்ணுறதை பற்றி நான் பேசலை, பெண்களை பற்றி பேசலை. அப்போ எந்தெந்த வழிபாடுகள் பண்ணலாம், எந்தெந்த வழிபாடுகள் பண்ணக்கூடாதுன்னு ஏதாச்சும் விதிகள் இருக்கா, ஆகம விதிகள் இருக்கா, ரூல்ஸ் இருக்கா, நீங்கள் படித்த வரைக்கும் ஏதாச்சும் அதில் இருக்கா அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, வழிபாடு செய்வதற்கு எந்த விதிமுறைகளும் கிடையாது. ஆனால் அந்த வழிபாடுகள் செய்வதில் நீங்கள் எந்த முறையை ஃபாலோ பண்ணுறீங்க? இப்போ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, சமூகம் இப்போ சமூகம் வந்து ஒரு டிசைன் வச்சுக்கிட்டு இருக்குங்க. அந்த டிசைனை விட்டு நீங்கள் நான் நம்ம இதுக்கு முன்னால் பார்த்த வீடியோக்களெல்லாம் நான் பார்க்கும்போது நான் சொல்லிக்கிறேன், உங்களுடைய லைஃப்பில் திடீர்னு ஒரு சேஞ்சஸை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறீங்க, அல்லது ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு போகிறீங்க, ஒரு கார்லேருந்து இன்னொரு கார் மாறுறீங்க, ஒரு பைக்லேருந்து இன்னொரு பைக் மாறுறீங்க. இது மாதிரி எதெல்லாம் புதிதாக உங்களுடைய லைஃப்பில் சேஞ்ச் பண்ணுறீங்களோ அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சேஞ்சஸ் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு இன்னுமே நான் அழகாக புரிய வைக்கிறதா இருந்தால், நான் ஒரு வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அந்த வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகும்பொழுது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். அது வாஸ்து தான் மாற்றுது அப்படிங்கிறத நான் சொல்லலை. உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்சஸ் வருதுன்றதை உங்கள் ஜாதகம் இண்டிகேட் பண்ணுது. அதுக்கடுத்து இந்த வீட்டுக்கு போகிறீங்க, அந்த வீட்டினுடைய அமைப்புகள், நான் வீட்டினுடைய அமைப்புகள் வாழ்க்கையை மாற்றுன்றதுல நம்பிக்கை எனக்கு கிடையாது. இருந்தாலும் நீங்கள் வீட்டின் அமைப்பை தவிர்த்துட்டு வாஸ்து என்பதை இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு வீடை மட்டும் தான் வாஸ்துன்னு நினைக்கிறாங்க. இப்போ ஒரு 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 மனிதன் ஒரு கோயிலுக்கு பக்கத்தில், ஒரு பிள்ளையார் கோயில் பக்கத்தில் ஒருத்தன் வீட்டை கட்டுறான், வீடு வாஸ்துப்படி கட்டுறான். ஆனாலும் கூட அவனுடைய சந்திரனுடைய பிரச்சனைகள் இக்னைட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒருத்தன் ஏரிக்கு பக்கத்தில் ஒரு வீட்டை கட்டுறான், பெரிய பிரச்சனையை சந்திப்பான். ஒருத்தன் ஹாஸ்பிட்டலுக்கு சைடில் வீட்டை கட்டுறான்னா பெரிய அளவில் கடனில் மாட்டிக்குவான். மேக்ஸிமம் பாருங்க, அந்த ஆஸ்பத்திரிக்கு சைடில் வீடு கட்டிருக்கவங்க பூரா கடன் பிரச்சனை இருக்கும். ஒரு அரசு அலுவலகத்துக்கு பக்கத்தில் போய் வீட்டை கட்டுறவங்களுக்கு குடும்பத்தில் தன் தந்தையினுடைய அன்பை மொத்தத்துக்கு பிச்சு வெளியே எடுத்துரும். அப்போ உங்களுடைய லைஃப் நார்மலாக போகும்பொழுது திடீர்னு ஒரு லைஃப்பை ஒரு சின்ன வாடகை வீட்டிலேருந்து ஒரு சொந்த வீடு கட்டுறீங்க. பக்கத்தில் சொந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய அரசு அலுவலகம் இருக்குது. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் பவராக இருக்கும் பொழுது அந்த சூரியனுடைய வேலைகளை ஆரம்பிச்சிடும் அந்த வீட்டுக்கு போனோடனே. அது நீங்கள் வாஸ்து என்ன தான் நீங்கள் டெக்னிக்கலாக வாஸ்து புருஷனையே இன்ஜினியராக வச்சு கட்டினாலும் கண்டிப்பாக பஞ்சாயத்தில் போய் மாட்டிக்க போகிறீங்க. அப்போ நீங்கள் கட்டக்கூடிய இடம், வசிக்கக்கூடிய பகுதி, பக்கத்து வீட்டுக்காரனுடைய பொசிஷன், பக்கத்து வீட்டுக்காரன் என்ன தொழில் பண்ணுறான், அவனுடைய பிரச்சனை என்ன, எல்லாமே சேர்ந்து தான் உங்களுடைய வாழ்க்கை அமைப்பு. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் புதுசாக ஒரு எடுத்த ஒரு முடிவு உங்களுடைய வாழ்க்கையில் புதுசாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அப்படிங்கிறது போல் நீங்கள் உங்களுடைய பிஹேவியர்லையும் எது புதுசாக சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக ஜிம் போக ஆரம்பிச்சிருப்பான், அவனுடைய லைஃப்பில் புதிய மாற்றங்கள் நடக்கும். அது மாதிரி உங்களுடைய லைஃப்பில் வழிபாடு என்பதும் ஒரு முக்கியமான ஒரு தகவல். வழிபாடுங்கிறத வந்து நீங்கள் வழிபடுறதுனால இறைவன் உங்களுக்கு வந்து செய்வார்ன்ற எந்த ஒரு நம்பிக்கையும் கிடையாது. ஏன்னா அப்படி இறைவன் செய்வதாக இருந்தால் உங்களுக்கு செய்கிறத விட்டுட்டு உண்மையிலே வறுமையிலையும் சோத்துக்கு வழி இல்லாத இருக்கிறவனுக்கும் காடுகளில் ஒவ்வொரு மிருகங்களும் ஒவ்வொரு மிருகங்களும் அடித்து கொலை பண்ணி திங்கிறதெல்லாம் நிறுத்தியிருக்கணும் அந்த இறைவன், இல்லையா? அப்போ இறைவனை வழிபடுவதாலோ அல்லது இறைவன்கிட்ட போய் நீங்கள் மன்றாடி கேட்குறதாலேயோ உங்களுடைய வாழ்க்கை மாறுன்றதில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. அப்படி கேட்குறதா இருந்தால் உங்களுடைய ஒரு ஆட்டினுடைய கழுத்தில் கத்தியை வச்சு உணவுக்காக அறுக்கும்போது அந்த ஆடு எவ்வளோ வேதனையில் கத்துது. முதல்ல வந்தோடனே இறைவன் உங்கள் ஊருக்கு வந்தோடனே அந்த ஆட்டத்தையும் அந்த கோழியையும் தான் காப்பாற்றிருக்கணும், இல்லையா? எத்தனையோ குழந்தைகள் வறுமையில் பாலுக்கு வழி இல்லாமல் குடிக்க ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் செத்து போகுது. சோமா சோமாலியான ஒரு நாட்டில் எல்லாரும் ஏழ்மையில் கஷ்டப்பட்டாங்க. அப்போ அந்த இறைவன் வந்து அங்கே போய் காப்பாற்றிருக்கணும் அவங்களுடைய அழுகுரலுக்காக கேட்டு, இல்லையா? அதுக்கே வராத இறைவன் நம்மளுடைய மன்றாடுதலுக்காக வரப்போகிறதில்ல. நம்ம இங்கே பார்க்க வேண்டியது, நீங்கள் எந்த கடவுளிடம் வழிபட ஆரம்பிக்கிறீர்கள், அந்த கடவுளினுடைய தன்மை என்ன. இப்போ நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் பில்டிங் பக்கத்தில் உங்கள் வீட்டை கட்டுறப்ப உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வருது, கவர்மெண்ட் பக்க பில்டிங் பக்கத்தில் நீங்கள் வாடகைக்கு போகிறப்ப உங்கள் வீட்டில் ஒரு மாற்றம் வருது, நீங்கள் இந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு போகிறப்ப இந்த மாதிரி ஒரு மாற்றம் வருதுன்னு நம்ம பார்க்குறோமோ, அதுபோல் நீங்கள் சில கடவுள்களை அப்போ அந்த நாமமாகவே இப்போ திடீர்னு வந்து ஒருத்தர் சாதாரணமாக இருந்தவர் திடீர்னு முருகன் மேலே ரொம்ப ஐக்கியமாயிடுறாரு, ரொம்ப ஃபிட் ஆயிடுறாரு. அவர் செய்யக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் பைக் வாங்கினா கூட கந்தன் அடிமை அப்படின்னு எழுதிக்கிறாரு, இல்லையா? ஏதாச்சும் ஒரு இப்போ ஸ்டிக்கரை போடுறாரு, திடீர்னு வேல் வச்சிருக்க மாதிரி முருகன் இருக்க மாதிரி ஸ்டிக்கர் ஓட்டுறாரு. திடீர்னு ஒரு கார் வாங்குறாரு, காருக்கு பின்னால் சிகப்பு கலரில் ஆரஞ்சு கலரில் ஆஞ்சநேயர் படத்தை ஒட்டிக்கிறாரு அப்படின்னா அவரையே அறியாமல் என்ன ஆயிடுறாருன்னா அவருடைய மென்டாலி மென்டல்லாக அதில் போய் லாக் ஆகுறாரு. அவருடைய அந்த அந்த சூழல்கள் அந்த சிந்தனைகள் எல்லாம் மாறும்பொழுது உங்களுக்கு ஒரு சின்ன சேஞ்சஸை கொடுத்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஆக்டிவேஷன் ஆக போகுதுன்றதை இண்டிகேட் பண்ணுது. அப்போ நீங்கள் திடீர்னு ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய பெண் ஒரு வராகி வழிபாட ஆரம்பிக்கிறீங்க, அல்லது இந்த ஆக்ரோஷமான கடவுள்கள்னு நிறைய பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த ஆக்ரோஷமான கடவுளை நான் லிஸ்ட் அவுட் போட்டோம்னா நிறைய பேர் சண்டைக்கு தான் வருவீங்க. நீங்களாவே புரிஞ்சுக்குங்க. ரொம்ப ஒரு மாதிரி ரகுடாக இருக்கக்கூடிய பெண் தேவதைகள், கன்னி தெய்வங்கள், வராகி, இது மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஏழு சப்த கன்னிகளில் ஒருத்தவங்க, இது மாதிரி எதெல்லாம் ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ஆக்ரோஷமாக கொடூரமாக ஒரு மாதிரி ர ரகுடாக இருக்கக்கூடிய தேவதைகளுடைய வழிபாடுகள் நீங்கள் ஆரம்பிக்கும் போது உங்களையே அறியாமல் நிறைய வீடுகளுக்கு போனீங்கன்னா சிகப்பு கலரில் பெருசாக பொட்டு வச்சு அப்படியே ஒரு மாதிரி ஒரு ஒரு அம்மன் கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஒரு ஃபீலை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு முன்னால் கூடிய தென்னை அந்த வேப்ப மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் மஞ்சள் கிஞ்சலுமா தேய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாவே மஞ்சள் கிஞ்சல்லாம் பூசி அம்மன் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளே போனீங்கன்னா அந்த அவங்களுடைய குடும்ப பெ பெண்களுடைய அவங்க வாழ்க்கை, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை, அவங்களுக்கும் அவங்க கணவனும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங்லாம் சரியாகவே இருக்காது. காரணம் என்னென்னா அவங்களுக்குள்ள ரொம்ப மன அழுத்தத்தினுடைய வெளிப்பாடு தான் அதெல்லாம். அப்போ அவங்க அதை சார்ந்து வரும்பொழுது அவங்க எதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அந்த ஃபாலோ பண்ணக்கூடிய, அப்போ வராகி என்பது புதனுடைய பிரச்சனை, புதனுடைய அந்த தன்மை உள்ளது. அப்போ நீங்கள் வராகியை திடீர்னு வழிபட ஆரம்பிக்கும் பொழுது புதனுடைய தன்மைகள் உங்கள் குடும்பத்தில் அதிகமாகுது. அப்போ புதனுடைய தன்மைகள்னா என்னென்னா உங்கள் குடும்பத்தில் கூடிய பெண்கள் மெது மெதுவாக பாதிக்கப்பட ஆரம்பிப்பாங்க. உங்கள் குடும்பத்தில் கூடிய சொத்துக்கள் மெது மெதுவாக டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். உங்கள் குடும்பத்தில் கூடிய சகோதரர்களுக்குள்ள சிக்கல்கள் வரும். புதன்கிறது வழக்கு, திடீர்னு ஒரு வழக்கு வரலாம். அதனால தான் அந்த வராகி வழிபாடுகளை கையில் எடுக்கக்கூடிய, அப்போ வராகி தான் அந்த வேலையை செஞ்சுட்டானா இல்லை, உங்களுடைய செயல்பாடுகள் இதோட ஒட்டும் பொழுது இதனுடைய தன்மைகள் உங்களுடைய ஜாதகத்திலிருந்து அப்படியே ரியாக்ட் ஆகி வெளியே வரப்போகுதுன்னு அர்த்தம். அதனால தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த சாய் வழிபாடு நார்மலாக இருப்பார், இவர் அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பார், சின்ன பிரச்சனை வரும். இப்போ என் வாழ்க்கையில் பிரச்சனை வராமல் இருக்கா, உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வராமல் இருக்கா, உலகத்தில் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை வரும். அப்போ பிரச்சனை வரும்போது நம்ம அந்த பிரச்சனையை டைரெக்டாக ஃபேஸ் பண்ணுறது. இப்போ எனக்கு ஒருத்தர் கேட்டார், ஒரு ஜோசிக்காரர், சார் நீங்கள் பரிகாரமே சொல்கிறது இல்லையே, அப்போ ஒருத்தருக்கு ஒரு நோய் வருது, அதுக்கு ஆஸ்பத்திரி போகிறது பரிகாரம் தானே அப்படிங்கிறாரு. அப்போ ஒருத்தருக்கு கடன் வந்துச்சுன்னா அவன் என்ன செய்யணும்? காசு சம்பாரித்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஓட்டி பார்த்து இன்னும் கொஞ்சம் நிறைய ஞாயிற்றுக்கிழமெல்லாம் தூங்காமல் வீட்டில் டிவி பார்க்காம சீரியல் பார்க்காம ஒரு வேலையை முடிச்சுட்டு இன்னொரு இடத்துல போய் மூட்டை கிட்ட தூக்கி ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா சம்பாரித்து கொண்டு வந்து கடனை அடைப்பது தானே சரியானது. அப்போ எப்படி உடம்பு பிரச்சனைனா நீ டாக்டர்கிட்ட போகிறது வந்து இப்படின்றப்ப அப்புறம் கடன் பிரச்சனைன்னு இப்படி தானே சொல்லணும். ஆனால் நீ என்ன சொல்கிற, கடன் பிரச்சனை கோயிலுக்குள்ளே போக சொல்கிற. அப்போ உடம்பு பிரச்சனை நீ கோயிலுக்குள்ளே போயிருக்கணும் பரிகாரம் செய்கிறவன், நீ எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறேன்னு ஒரு கேள்வி கேட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஆள் என்கிட்ட பேசுகிறதே இல்லை. அப்போ அதுபோல் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது நம்ம என்ன செய்கிறோம்னா, நம்மளே அறியாமல் யாராச்சும் ஒருத்தவங்க அட்வைஸ் கொடுக்குறாங்க. நான் இப்படி ஒரு சாய்பாபா கோயிலுக்கு போனேன், நீயும் வான்னு சொல்லி ஒரு சிலையை வாங்கி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நம்மளை வீட்டில் வச்சு கும்பிட ஆரம்பிக்கிறோம். அங்கே வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் அங்கே போகிறது, இது பண்ணுறது, எப்போ பார்த்தாலும் சாய், நம்மளுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் சாயின்னு பேர் வச்சுக்கிறது, வீட்டுக்கு கூட சாய் இல்லைன்னு பேர் வச்சுக்கிறது, வீட்டில் மிகப்பெரிய சாய் பவன் ஃபோட்டோ வச்சு இந்த இதெல்லாம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா உங்களுடைய ஜாதகத்தில் கூடிய செவ்வாய் ராகு அப்படிங்கக்கூடிய காம்பினேஷன். இப்போ செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்கிறதுனால தான் நீங்கள் பிரச்சனை வரும்போது அங்கே போனீங்க. அங்கே போனதுனால நீங்கள் என்ன ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய செவ்வாய் ராகு ஆக்டிவேஷனுக்கு வந்துட்டீங்க. இப்போ செவ்வாய் ராகுனுடைய பலன் என்னென்னா கடன்லையும் குடும்ப பிரச்சனையிலையும் நோயிலையும் மாட்டிக்கிறது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் இயற்கையாகவே அந்த விஷயங்கள் ஆக்டிவேஷன் ஆகும் பொழுது நீங்கள் அதோட போய் ஒட்டிக்கிறீங்க. அப்போ ஒட்டிக்கும் போது என்ன நடக்குதுன்னா அந்த தன்மைகளை ஆரம்பிச்சிடுறப்ப அப்போ சாய் வழிபாடு பண்ணுறவங்களுடைய வாழ்க்கையில் மொத்தத்துக்கு இப்படி தான் இருக்கும். அப்போ அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா இல்லை அதை கும்பிட்டதுக்கு அப்புறமா தான் நாங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரப்போகிறோம், அதுக்கு தான் கும்பிட்றோம்னு நினைக்கிறாங்க. நீ அதை கும்பிட ஆரம்பிச்சதும் இதுவும் சேர்ந்து ஒன்றா தான் நடந்துகிட்டு இருக்கே தவிர ஒரு காலத்தில் இதை கும்பிட்றதை நிப்பாட்டுறதுக்கு இயற்கையாகவே நிப்பாட்டுவாங்க இல்லைங்களா? அப்போ இவங்க ஆட்டோமேட்டிக்காக இயற்கையாக வெளியே வந்துடுவாங்க. அப்போ இது வந்து கும்பிட்றதும் அவங்களோட விதி தான். அப்போ இது போலவே யாரெல்லாம் திருப்பதிக்கு போகிறீங்களோ நீங்களே யோசிச்சுக்கோங்களேன், உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு லவ் விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் வேணால் யோசிங்க, உங்கள் வீட்டில் யாராச்சும் ஒருத்தவங்க திருப்பதிக்கு போயிருக்காங்க, உங்கள் பிள்ளை போயிருக்காரு, நீங்கள் போகிறீங்க, யார் போனாலும் உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தவங்களுக்கு லவ் ப்ரப்போஸ் ஆகிட்டு இருக்கு, லவ் ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த லவ் இக்னைட் ஆகி அந்த விஷயங்கள் ஓடும்போது அவங்களால திருப்பதிக்கே போக முடியும். யாரெல்லாம் கடன் பிரச்சனையிலையோ ஏதாச்சும் ஒரு சின்ன உடம்பு பிரச்சனையிலோ மருத்துவ சிகிச்சையிலோ நீங்கள் தான் வந்து முருகன் கோயிலுக்கே போக முடியும். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எப்பெல்லாம் வந்து மன அழுத்தங்கள் சந்ததியிலேருந்து ஒட்டிக்கணும், உறவுலேருந்து கட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ தான் சிவன் கோயிலுக்கு போவீங்க. அதனால தான் சிவன் சொத்து குலநாசம் சொல்கிற மாதிரி சிவனை நீங்கள் இந்த ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா குடும்பத்துலேருந்து உங்களை அட்டாச் டிட்டாச் பண்ண ஆரம்பிச்சிடும். எனவே எந்த வழிபாடுகள் செய்வதும், நான் அப்போ வழிபாடே கூடாதா அப்படின்னா வழிபாடு கூடாதுன்னு சொல்லலை, ஸ்டாண்டர்டாக இதெல்லாம் பண்ணால் நம்மளுக்கு சேஃப்னு சொல்லி நம்மளுடைய சமூகம் நம்மளுடைய கலாச்சாரங்கள் டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. பொதுவாக எந்த குடும்பத்துக்குள்ளே போனாலும் எங்கே போனாலும் எந்த கடைக்கு போனாலும் ஒரு நான் அஞ்சு கடவுள்களை ஃபிக்ஸடாக வச்சு அதுக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கன்னா ஒரு ஃபோட்டோ வச்சு வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. என்னென்ன கடவுள் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். எடுத்தோடனே முருகன், அப்புறமா விநாயகர், அப்புறமா சரஸ்வதி, லட்சுமி, பெருமாள், இந்த அஞ்சும் ஒன்றா இருக்கும் இல்லையா ஒரு ஃபோட்டோக்குள்ளே. இதே மாதிரி ஒரு ஃபோட்டோவை வச்சு நிம்மதியாக கும்பிடுங்க. கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா கடவுளை கும்பிடணும் அப்படின்னா வீட்டில் விக்கிரகங்களை வாங்கி வச்சு ஒரு அப்படியே ஒரு ஒரு அட்மாஸ்பியர் ஏற்படுத்தாமல் நேராக ஒரு கோயிலுக்கு போய் நிம்மதியாக அங்கே உட்காந்து கும்பிட்டு வந்துருங்க. இப்போ என்னென்னா நம்ம ஒரு ஏதாச்சும் ஒரு சாப்பிடணும் அப்படின்னா எப்படி ஹோட்டலில் போய் சாப்பிட்டா அது ஒரு பெர்ஃபெக்ஷன் இருக்குது. அது மாதிரி நீங்கள் ஏதாச்சும் கும்பிடணும்னா கோயிலில் போய் சாப்பிட்றது ஒரு பெர்ஃபெக்ட். அப்போ வீட்டில் கும்பிட்றதுங்கிறது வந்து உங்களுடைய மன அழுத்தங்களை போக்கிக்கிறதுக்காகவோ மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காகவோ நம்மளுக்கு ஒன்று துணை இருக்குன்னு நம்பிக்கிறதுக்காகவோ அந்த நம்பிக்கைக்காக நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு சாமி ரூமுன்றதை அமைச்சு உங்களுக்கு பிடித்த கடவுளுடைய சின்ன சின்ன உருவங்கள்லாம் வைக்காதீங்க. நிறைய பேர் விக்கிரகங்கள் வைக்கிறதே நிறைய குழ குழப்பங்கள் வருது. வெறும் ஃபோட்டோவை மட்டும் வச்சுட்டு ஜஸ்ட் அதுக்கு ஏதாச்சும் தீபாராதனை அது மாதிரி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ காட்டிட்டு நிம்மதியாக இருங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த செத்தவங்க போட்டாலாம் சாமி ரூமுக்குள்ளே வைக்கக்கூடாது, செத்தவங்க போட்டால் வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது அப்படின்றப்ப இப்போ இந்த சித்தர்களுடைய ஃபோட்டோலாம் யார், அவங்களாம் யார் அப்படின்னு கேட்க வேண்டியது இருக்குது. அப்போ யாரோ ஒரு சித்தர்ன்ற பேர் வச்சுருக்கவங்கலாம் ஃபோட்டோ நம்ம வீட்டில் வைக்கிறோம். நம்ம அப்பா நம்மளுக்காக வாழ்ந்தவனுடைய அப்பா தாத்தா போட்டோ வைக்க மாட்டோம்னா என்ன, நம்மளுக்கு கொழுப்பு தானே. அதனால் இறந்தவர்கள் ஃபோட்டோ வைக்கிறது அவங்களுக்கு நம்ம மரியாதை செலுத்துறது தானே தவிர அது மாதிரி வைக்கலாம். இது மாதிரி ரொம்ப மென்டலி இது வைக்கலாமா இது வைக்கலாமா இது செய்யலாமா அது செய்யலாமா இது செய்யலாமான்னு ரொம்ப யோசிக்காதீங்க. சமூகம் இயல்பாக என்ன வாழுது. இப்போ நான் இப்படி இந்த ஒரு ஷர்ட் போட்டிருக்கேன், இந்த சட்டையை நான் வந்து இந்த இடத்துல ஒன்று இந்த இடத்துல ஒரு ரிப்பன் கட்டலாமா, இந்த இடத்துல ஒன்று வைக்கலாமா அப்படின்லாம் எப்படி யோசிச்சா அது நல்லா இருக்காதோ அதுபோல் உங்களுடைய வாழ்க்கை இந்த சமூகத்தில் சாதாரணமான வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு போயிடுறது உங்களுக்கு எல்லா இடத்துலையும் சேஃப் தான். நான் திடீர்னு அதை போய் கும்பிட்றேன், திடீர்னு அதை வந்து கும்பிட்றேன், ஏன் கும்பிட்றீங்க? உங்கள் மேலே வராகி மேலே அன்பு அதிகமாக ஏன் நீங்கள் கும்பிட்றீங்கன்னா, இல்லை நம்ம ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம், எவனோ ஒருத்தன் இந்த பிரச்சனைலேருந்து மீண்டு வர்றதுக்கு இது உதவி செய்யும்னு சொல்கிறதுனால நம்புறீங்க. இதுவே அதுக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகம் தான். உங்களுடைய உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு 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 கடவுள் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் கும்பிடுங்க. ஆனால் அதை நீங்கள் புதுசாக நீங்கள் கும்பிட ஆரம்பிக்கிறப்ப அந்த கடவுள் எந்த கிரகத்தை குறிக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய பிரச்சனைகளை ஆரம்பிச்சிருச்சு லைஃப்லன்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கும்பிடுங்க. இப்போ நான் வந்து சிவனை கும்பிட்றேன், எனக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் உடையுது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பற்றுகள் உடையுதுன்னா அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஆமாம் உடஞ்சா உடஞ்சிட்டு போகுதுன்னு கும்பிடுங்க. அப்போ இதையும் விட்டுட்டு இதையும் ரெண்டையும் ட்ராவல் பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் அதையும் ஏமாற்றிக்கிறீங்க, இதையும் ஏமாத்துறீங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. எனவே உங்களுடைய லைஃப்பில் ஏதாச்சும் ஒரு புதிய வழிபாடுகள் ஆரம்பிக்குதுன்னா அந்த வழிபாடுகள் தொடர்பான பிரச்சனைகள் ஆரம்பிக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு எதையும் ரொம்ப டீப்பாக போகாதீங்க. ஒன்று, நீங்கள் சாமியாராக போகணுன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு சாமியாராக போயிருங்க. இல்லைன்னா குடும்பத்துக்கு மேலே இருக்கீங்கன்னா ஒரு ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னா நேரடியாக தீர்வை தேடுங்கள். உங்களுக்கு உடம்பு பிரச்சனைனா டாக்டர்கிட்ட போங்க, கடன் பிரச்சனைனா சம்பாதிங்க, குடும்ப பிரச்சனைனா உட்காந்து பேசுங்க. அதை விட்டுட்டு கோயிலுக்கு போனால் குடும்ப பிரச்சனை எப்படி சரியாகும் அப்படின்றத சரியாக புரிஞ்சுக்குங்க. ரொம்ப வழிபாடுகளாக ரொம்ப பக்திமான்களாக இருந்தாலும் நம்மளால் வாழ முடியாதுன்றதை புரிஞ்சுக்கோ. மறுபடியும் மறுபடியும் இதே விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய பேசுவோம். ஏன்னா நம்ம பேச பேச தான் நம்மளுக்கு நிறைய விளக்கங்கள் கிடைக்கும். நான் பேசுறதை நீங்கள் கேட்குறது, உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறது, இப்படிலாம் போக போக தான் நம்ம நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்க முடியுன்ற அடிப்படையில் தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.